கை சரியான வலி, இந்த லெஃப்ட் கை சரியான வலி. நைட்டு தூங்க தான் பார்த்தேன், என்னடா அந்த லெஃப்ட் கை நல்லா வலிக்குது. சதை இருக்குல்ல, ஆம்ஸ் இருக்குல்ல, அது நல்லா பிடிச்சி, அது ஒரு எக்ஸசைஸ் நல்லதுதான். அப்படி யாரு கொடுப்பா என்னை கேட்டப்பல, யாரு கொடுப்பா? அதாவது உங்களுக்கு உங்க அப்பாவுக்கு முடியலன்னு சொல்றாங்க, நல்லபடியா உங்க அப்பாவுக்கு குணமாகட்டும். மாடியில இருப்பேன், எங்க மேடம்லாம் வந்து பார்ப்பாங்க, அப்பப்ப செக் பண்ணுவாங்க ரூம் எப்படி இருக்குன்னு. நல்ல பிக்ல நிக்குது, நான் போய் அதை போய் பண்ணலான்னு இருக்கேன். நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சா வந்திருக்கேன், ஆனா அவங்க இப்படி பண்றாங்க. ஏன் நான் இந்தியாவுக்கு போகணும், போக முடியுமான்னு கேட்டாரு. கம்பல்சரி போவே முடியாது. Welcome back G squad. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புறேன். இப்போ நம்ம எங்கே போய்க்கிறோம் பார்த்தீங்கன்னா பக்கால வந்து காலையிலேயே ஒரு பஞ்சாயத்து, இந்த கேமா ஒன்று சொன்னேன்ல, அதாவது என்னது டென்ட் மாதிரி போடுவாங்க, ஒரு கூடாரம் மாதிரி போட்டு அதை நேற்று கழட்டி வச்சதுல இந்த கை சரியான வலி, இந்த லெஃப்ட் கை சரியான வலி. நைட்டு தூங்க தான் பார்த்தேன், என்னடா அந்த லெஃப்ட் கை நல்லா வலிக்குது. சதை இருக்குல்ல, ஆம்ஸ் இருக்குல்ல, அது நல்லா பிடிச்சி, அது ஒரு எக்ஸசைஸ் நல்லதுதான். பட் இருந்தாலும் வலி சரியான வலி. அதுக்கப்புறம் காலையில எந்திரிக்கணும், அதோட ஒண்ணு கடுமையான வலி. கீழே இந்த இந்த ஜாயிண்ட் எல்லாம் இருக்குல்ல, இந்த இடம்லாம் நல்ல வலி, செம்ம ஒரு ரொம்ப இதாகி போச்சு. காலையில எல்லாம் ஒர்க்கே முடிச்சேன். திருப்பி ஃபோன் வந்துச்சு, எது கேமா வந்து தண்ணி ஏன் ஊற்றி இது பண்ணல, தண்ணி ஊற்றி ஏன் இது பண்ணல, சுத்தம் பண்ணல அப்படின்னு. இது மாதிரி பையங்கார இருந்துச்சு, அதனால அப்புறமாட்டி க்ளீன் பண்ணலான்னு இருந்தேன் அப்படின்னு சொன்னேன். இப்ப திருப்பி திருப்பி எதுக்கு நீ காலையில எந்திரிச்சு வேகமா சீக்கிரமா எதுக்கு அதை பார்க்கல, இப்ப என்ன சொல்றீங்க, கழுவணுமா? ஓகே வரேன். நான் பாட்டுக்கு போய் சக்கு சக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் சின்ன இடம் தாங்க அது. நான் நினைச்சேன் வந்துச்சு தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, பையன்காரர் இருக்கையில சேர்த்து கழுவோம்னு நான் நினைச்சேன். அவங்க நினைக்க அப்படி, ஆனா நம்ம உண்மையா தான் இருக்கும் எல்லாத்துக்கும். பட் உன் நினைக்கிறேன் அப்படி நோ ப்ராப்ளம், தட்டி விடுங்க பாத்துக்குவோம் அதெல்லாம். இப்போ நம்ம பக்கால போயிட்டு ஏதாச்சும் ஜூஸ் ஒன்று வாங்கிட்டு அப்படியே பண்ணு வாங்க. காலையில என்னைக்குமே டீல பண்ணு நினைச்சு சாப்பிடுங்க, சமோலின்னு சொல்லுவாங்க, ஒரு ரியாலு. அதே புது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வாங்கிட்டு அப்படியே நம்ம இதை முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு போனோம். இன்னும் ஒரு இருபது நிமிஷம் சம்திங் இருக்கு, வாங்க அப்படியே போயிட்டு குளிச்சுட்டு அப்படியே சாப்பிடுவோம். நம்ம ஸ்கூல்ல இருந்து எடுத்துட்டு அப்படியே நம்ம வந்தாச்சு. இது எங்கன்னா தொய்பா. இன்னைக்குதான் நமக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. உங்கள்கிட்ட சொல்லாம என்னன்னு எனக்கு அந்த அளவுக்கு தெரில, பட் இருந்தாலும் ஷேர் பண்றேன். இங்க ஒரு ஷாப் ஒன்று பாத்துக்கிட்டு இருக்காங்க, அது ரெடி ஆகிட்டு இருக்கு. எப்போ ஓப்பனிங் தெரியல, நம்ம பாஸ் தான் ஓகேவா. அந்த ஷாப்புக்கு போக போக நான் அப்டேட்ல சொல்றேன். ஒன்னு என்னன்னா, ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன், அதான் கொய்த்து யூடியூபர் ஓகேவா, அதான் பிரபலமான ஒரு யூடியூபர் சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சில விஷயங்கள் உண்மைதான், சில விஷயங்கள் வந்து ஒரு ஆடியன்ஸ்க்காண்டி அவங்க சொல்லியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் ஓகேவா. நல்லா கேட்டுக்கோங்க. நான் வந்து சவுதியில உள்ள பிரபல சேனல்லாம் எதையுமே நான் மென்ஷன் பண்ணல, அதாவது பொய்த்த நான் சொல்றேன். இப்போ அவங்க இந்தியாவுக்கு போயிட்டாங்க, நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஓகேவா. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தனாசியில நீ கொடு, நான் அங்கிட்டு மாறிக்கிறேன், நான் திருப்பி இந்தியாவுக்கு போனா வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி யாரு கொடுப்பா?
என்னை கேட்டப்பல யாரு கொடுப்பா? அதாவது உங்களுக்கு உங்க அப்பாவுக்கு முடியலன்னு சொல்றாங்க, நல்லபடியா உங்க அப்பாவுக்கு குணமாகட்டும், கம்பல்சரி ப்ரே பண்ணிக்கோங்க எல்லாரும். இப்படி கையை நீட்டேன்னு இது பண்ணாதீங்க, அது ஏதோ யதார்த்தமா வந்துருச்சு. கம்பல்சரி எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க, நானும் கம்பல்சரி ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போ அவங்க ஊர்ல இருக்காங்க, அவங்க என்ன மென்ஷன் பண்ண என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, இது மாதிரி நான் மாடியில இருப்பேன், எங்க மேடம்லாம் வந்து பார்ப்பாங்க, அப்பப்ப செக் பண்ணுவாங்க ரூம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா அவங்க வீட்டுக்கு மாடியில தான் ரூம் இருக்கு போல. கொய்த்தை பத்தி நம்ம அந்த அளவுக்கு தெரியல, அவங்க சொல்றதை வச்சு நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்றேன். அது மாதிரி எனக்கு தனாசில் கொடுத்துருக்கலாம், ஆனா லீவு எக்ஸிட் அடிச்சுட்டாங்க, திருப்பி நான் வர கொஞ்சம் கஷ்டம். எந்த சவுதிக்கு வந்தாலும் வருவேன்னா அவர் மென்ஷன் பண்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அதே மாதிரி இந்த கோழி பண்ண இது மாதிரிலாம் நான் ஒரு மூணு மாசம் ஊர்ல பண்ணேன், நல்ல ஒரு பிசினஸ் ஆயிடுச்சு. இப்ப எங்க அம்மா அதை பாத்துக்கிட்டாங்க, அம்மா பாத்துக்கிட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து கோழி குஞ்சு இதெல்லாம் விட்டு போயிருந்தேன். இப்ப அது கொஞ்சம் குரோத் ஆகி கொஞ்சம் ஒரு நல்ல பிக்ல நிக்குது. நான் போய் அதை போய் பண்ணலான்னு இருக்கேன். நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சா வந்திருக்கேன், ஆனா அவங்க இப்படி பண்றாங்க, இவ்வளவு கேள்வி கேட்கறாங்க. சி லிசன், நம்ம ஒரு இடத்துக்கு வேலை பார்க்க வந்திருக்கோம், அது வெளிநாடு, ஓகேவா? நம்ம நாடு கிடையாது, வெளிநாடு. நீங்க நம்ம நாட்டிலே இருந்தாலும் இப்ப நீங்க ஒரு முதலாளிட்ட போறீங்க, ஒரு கடையில ஒர்க் பண்றீங்க, ஏதோ ஒரு மார்க்கெட்ல ஒர்க் பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்ரு போடணும், ஓகேவா? ஐடி ஷாப்புக்குலாம் நல்லா தெரியும், லெட்ரு ஒன்று போடணும், மெயில் போடணும். அவங்க அப்செட் பண்ணாதான் அந்த லீவு, இல்லாட்டி கிடையாது, கரெக்டா? அதே மாதிரி நீங்க கடையில வேலை பார்த்தா உங்க முதலாளி ஓகே சொன்னாதான் இது எந்த நாடா இருந்தாலும் இதுதான் இயல்பா உள்ளதுதான். அதனால ஓகே, அவர் சொன்னதை நான் ஒத்துக்கிறேன். நான் இல்லைன்னா மறுப்பு தெரிவிக்க நம்ம ஹவுஸ் டிரைவர் தான். சில வீடுலாம் நல்ல வீடெல்லாம் இருக்கு, நம்ம எல்லா நேரத்தையும் யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது, ஓகேவா? நல்ல வீடும் இருக்கு, நம்ம வீடும் நல்ல வீடு தான், ஓகே. அவர் இவ்வளவு வீடியோ பண்றாங்க, நிறைய யூடியூப் சேனல் நடத்துறாங்கன்னா அவங்க வீட்டுல என்ன கொடுமையாப்படுத்துறாங்க? இல்ல இல்ல, இந்த நேரத்துல வீடியோ எடுக்கிறாங்கல்ல. சில கசப்பான விஷயங்கள் இருக்க இருக்கும், இல்லாம எந்த வீடும் இருக்காதுல்ல. கசப்புத்தன்மை இருக்கிறது தப்பு கிடையாது. அப்பதான் நமக்கு ஒரு வெறி வரும், வாழ்க்கையில சாதிக்கணும்னு தோணும், ஓகேவா? கண்டிப்பா அதானே. சில பேர் அவங்க சில இது மென்ஷன் பண்ணாங்க, சில பேர் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல இருந்துட்டு ஊருக்கு த தப்பிச்சு போற ஆள் இருக்கு, இதே காலங்காலமா இங்க இருந்துட்டு ஊருக்கு போற ஆள் இருக்கு. அதனால ஒவ்வொரு நசீபு, அதாவது இறைவன் எழுதியிருப்பாங்கல்ல, நசீபுன்னு சொல்லுவாங்க, இங்க என்ன எழுதியிருக்காங்களோ அதான் நமக்கு நடக்கும். ஆனா நம்ம முயற்சியை கைவிடக்கூடாது. சொன்னதை நான் ஏத்துக்கிறேன், ஓகேவா? இதுலயே இவ்வளவு நேரம் போயிருச்சு. அதனால இதான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அப்படியே நம்ம இங்க நிப்போம். சரியான தூக்கம் வரையில கார்ல, ஓகேவா? கார்ல சரியான தூக்கம் நான் வரையில எந்த டோருக்கு போனோம் அப்படின்னு அப்படியே தூக்க கலக்கத்துல கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சேன். உங்க மூஞ்சியை பார்த்தாவே தெரியும். டைம் ஏன்டா தூங்குற டைம்லாம் டைம்லாம் இருக்கு. நம்ம இந்த வீடியோ இந்த இதெல்லாம் எடிட்டிங், இந்த போக்குவரத்து, நம்ம சமைக்கிற இந்த இதுல நமக்கு டைமிங் கரெக்டா ஷெடியூல் ஒரு கரெக்டா ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம அப்படியே அடுத்தடுத்து எங்கே போறோம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்னும் நிறைய அப்டேட் இருக்கு, அடுத்தடுத்த கிளிப்ல அப்படியே சொல்லிக்கிட்டே போவோம் வாங்க.
எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கோம். இன்னொன்னு மெசேஞ்சர்ல ஒரு கமெண்ட் வந்துச்சு, அதை நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்திக்கிறேன். என்ன அவர் கேட்டாருன்னா, பாஸ்போர்ட்டு எனக்கு எக்ஸ்பைரி ஆக போகுது, இன்னும் ஒரு மாசம் தான் வேலிட்டி இருக்கு, ஆனா நான் ஊருக்கு போகணும், இங்க சவுதியில இருக்கேன், நான் இந்தியாவுக்கு போகணும், போக முடியுமான்னு கேட்டார். கம்பல்சரி போகவே முடியாது. என்னன்னா வேலிட்டி வந்து ஆறு மாசம் இருந்தாதான் உங்களுக்கு லீவே அடிப்பாங்க. ஷாம்ப் அந்த நீங்க வெளியில போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு லீவுக்கு போறீங்கன்னு சொல்லிட்டு எக்ஸிட்டோ ஏதோ பிளா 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 அது இருந்தாதான் உங்களுக்கு ஷாம்பு பண்ணுவாங்க, இல்லாட்டி பண்ண மாட்டாங்க. எல்லாருமே சவுதியில் யார் யார் இருக்கீங்களோ மேக்ஸிமம் கல்ஃப் கண்ட்ரியை பொறுத்தவரை ஆறு மாதம் நீங்கள் வேலிட்டி வச்சுக்கோங்க எக்காரணத்தை கொண்டும். ஓகேவா? இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஒரு இதில் இப்போ இந்த வீடியோக்கு வந்திருக்கேன்.
எல்லாம் ரூமுக்கு வந்தாச்சு. நம்ம இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்குவோம். எண்ட் பண்ணுற நேரமும் வந்துருச்சுன்னு நம்புகிறேன். அதாவது நான் இதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனல் ஒன்று சொன்னல, என்னோட சொந்த கருத்தான் சொன்னேன். அவங்களுக்கு சொந்த உரிமைன்னு கருத்துன்னு ஒன்று சொல்லலாம். அவங்க சொன்னதை நான் சொன்னேன், எதுவும் யாரையும் நம்ம தப்பாக சொல்ல, அவங்களோட கருத்து எனக்கு தோணுதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. மறந்துடாமல் நான் சொன்னது கரெக்டாக தப்பான்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.